இன்றைக்கி இந்த மிஷினில் உள்ளே இருக்கிற பார்ட்ஸ்லலாம் எவ்வளோ டஸ்ட் இருக்குது அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஆயில் can ஒன்று வச்சுக்கோங்க, பெரிய ஸ்க்ரூ ட்ரைவர், சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர், ஒரு கிளாத்து பனியன் மெட்டீரியல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்க்ரூவை கழட்டி எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் அப்புறம் நம்ம நீடில் உள்ளே போகும்போது அதில் அடைச்சிக்கும். எவ்வளோ டஸ்ட்டு, அதான் சவுண்டு வந்தது. அப்புறம் இது உள்ளே இருக்கிறதெல்லாம் ஒரு குட்டி நம்ம ப்ரஷ்ஷு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு குச்சி மாதிரி வச்சுக்கலாம், இல்லைன்னா சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம தைக்கக்குள்ளே அந்த பிசுறெல்லாம் நிறையா வந்து உட்காந்துருக்கு. அது அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ கொஞ்ச நாளாக அதை க்ளீன் பண்ணலை, ஒரு பத்து பதினஞ்சு நாளாக அது ஃபுல்லாக போய் உட்காந்துருச்சு. இங்கே பாருங்கள், அந்த டஸ்ட்டு பிசுறெல்லாம் வந்து இந்த மாதிரி போய் ஃபார்ம் ஆகிக்கும். அதை உள்ளே பொறுமையாக மேக்ஸிமம் அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். வீக்லி ஒன்ஸு நிறைய தைக்கிறவங்களா இருந்தால் வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆயில் போட்டுறணும். ம் எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள். அதுக்கு தான் அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிடணும். அந்த பல்லுலலாம் போய் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சவுண்டு அதிகமாக வரும். இப்போ சவுண்டே குறைஞ்சிருச்சு, ரொம்ப சவுண்டாக இருந்தது.
இப்போ ஃப்ரண்ட்டில் நம்ம எடுத்துட்டோம். அடுத்தது உள்ளார பக்கமாக பார்க்கலாம். இப்படி திருப்பி விட்டுட்டு நம்ம இப்போ திருப்பிட்டோம். திருப்பிட்டு உள்ளே ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் அந்த வந்து ஜாயின் இருக்கோ, அந்த ஸ்க்ரூ ஜாயிண்ட்டு, நெட்டு ஜாயிண்ட்டு எல்லா இடத்துலையும் ஆயில் போடணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் தான் முதல்ல. எவ்வளோ நம்ம தைக்கிறோங்கிறத விட மிஷினை வந்து எந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போகும். இல்லைன்னா சவுண்டு ஜாஸ்தியாக இருக்கும். எங்கெங்கே ஜாயின் இருக்கோ, எந்தெந்த இடத்துலலாம் இந்த ஸ்க்ரூ ஜாயின் இருக்கோ எல்லா இடத்துலையும் போட்டு விட்ருங்க. அவங்க மேலாக வந்து ஆயில்னு ஏரோ மார்க்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் போடுறத விட இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்து போடுறது தான் இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே போடுறதோட இங்கே வீல் இருக்குது பாருங்கள், வீல் கிட்டையும் ஒரு ரெண்டு ட்ராப்பு, ரொம்ப போடணும்னு கிடையாது, ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப் விட்டால் போதும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். மாதிரி இந்த பக்கம் சைடில் இருக்கும் பாருங்கள் ஒயிட்டாக, அதுலேயும் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன க்ளீன் பண்ணிக்கலாம் நம்ம. இதுவும் நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். இங்கே பாருங்கள், இதுலேயும் டஸ்ட்டு வரும். டூத் ப்ரஷ் வச்சு கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பனியன் மெட்டீரியல் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுலேயும் ஆயில் போடணும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம கழட்டினது மாதிரியே இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். கழட்டும் போதே கரெக்டாக பார்த்து கழட்டுங்க. போடும் போது அப்புறம் ஃபிட்டாகலைன்னு சொல்லக்கூடாது. கரெக்டாக பார்த்து எல்லாத்துக்கும் மெக்கானிக்கிட்ட தூக்கிட்டு போகக்கூடாது. ஏதோ சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்மளே பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.